ஒண்ணு லக்னாதிபதியினோட கல்லு போடணும். அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாம் பாவத்து அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியினோட கல்லு போடணும். ராசி மிதுன லக்னம் அப்படின்னாலே புத்திசாலித்தனம் அப்படின்றது மேலோங்கும். கிளவர்னஸ், ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், கொஞ்சம் கேடித்தனம் அப்படின்றதும் மேலோங்கும். சனி சுய ஜாதகத்துல கெட்டு போயிருக்கான், அதுக்கும் மேல அவன் மேல சனியனோட பார்வை இருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது படிக்கிற பிள்ளைங்கன்னா பிள்ளைங்களோட மைண்ட் வந்து பெருசா வந்து படிப்புல லைக்காது. நம்ம ஒரு பேஷண்டா வராங்க அப்படின்னா நம்ம கிட்ட குறைஞ்சது பத்து கேள்வி கேட்பாங்க. அந்த பத்து கேள்விக்கும் நம்ம ரொம்ப எஃபிஷியண்டா ஆன்சர் பண்றோமா, ஓகே இந்த டாக்டர் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு காலகட்டம். மிதுன லக்ன அன்பர்கள், பொதுவா மிதுன லக்ன அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா புதனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். ஸோ இன் ஜென்ரல் புதனோட ஆதிக்கம் பெற்றவங்களுக்கு எந்த ராசிக்கல் சூப்பர் டூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னா ஜென்ரலா வந்து பாருங்க மரகதம், எமரால்டு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மரகதம் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவான ரிசல்ட்ஸை கொடுக்கும். ஆனா எல்லா மிதுன ராசி அன்பர்களும் மர மரகதம் இன் ஜென்ரல் போடலாமா? போடலாம். ஆனா சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒண்ணு லக்னாதிபதியினோட கல்லு போடணும். அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாம் பாவத்து அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியினோட கல்லு போடணும். இல்லைன்னா பாக்கியாதிபதியோட கல்லு போடணும். ஒரு சிலர் வந்து பாருங்க தனாதிபதியோட கல்லும் போடுவாங்க ரெண்டாம் பாவம். இப்ப எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட தன குடும்ப வாக்குஸ்தானத்திலே சனி இருக்கான். அப்ப சனியினோட கல்லை தான் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுவும் நான் சனி தசையில இருக்கேன். அப்பெல்லாம் பாருங்க நான் எந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்துல, அதாவது எந்த அளவுக்கு ஒரு டிஃபிகல்ட்டியில இருப்போம். பொதுவாக வந்து பாருங்க ரெண்டாம் பாவத்தினோட அதிபதி ரிஷபராசி மாரகன் அவன் தான். ஆஹ் ஓகேங்களா, லக்ன லக்ன மாரகன். பட் பியாண்ட் that okay அவரால் என்ன பண்ண முடியும், நம்ம ரொம்ப வந்து ஹானஸ்டா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவரும் நம்மளை ஒன்றும் பெருசா வந்து வறுத்து எடுக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து பாருங்க தசை என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு உரிய கிரகம் அவரோட கல்லும் போடுறது உண்டு தான். அப்ப நம்ம அந்த மாதிரி நீங்க அனலைஸ் பண்ணி போடுறது உண்டு. பட் இன் ஜென்ரல் சொல்லணும் அப்படின்னா மிதுனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதனோட ஆதிக்கம் பெற்ற மிதுன லக்னம் அன்பர்கள் அப்படின்றதால அவங்களுக்கு எமரால்டு மரகதம். ஓகேங்களா? சரிங்க. இப்ப இந்த மரகதத்தை நாங்க அப்படியே போட்டுக்கலாமா? அப்படியே போடுறது அப்படின்றது கூடாதுங்க. பொதுவா வந்து பாருங்க கல்லு நல்லா இருக்குமா? இப்பெல்லாம் வந்து பாருங்க கல்லு நல்லா இருக்கா, நல்ல நீரோட்டம் இருக்கா, பிரச்சனை இல்லையா அப்படின்றதெல்லாம் அதனோட ரிட்ஜஸ் க்ரூஸ் எல்லாம் பார்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா சர்டிஃபிகேஷனோட வந்து பாத்தீங்கன்னா கடைகள்ல விற்கிறாங்க. அந்த மாதிரி நாங்க வாங்கிக்கலாம். ஆனா அந்த மாதிரி வாங்கிட்டு நான் அப்படியே போட்டுக்கலாமா? போடக்கூடாது. ஒரு கேரட் ரெண்டு கேரட் அப்படிலாம் போடக்கூடாது. இப்ப நீங்க மிதுனமா இருக்கீங்க அப்படின்னா என்ன கேட்டா நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா அஞ்சு கேரட் போடுங்க அப்படிம்பேன். அந்த கிரகத்தினோட லக்கி நம்பர் தான் நான் பேஸ் பண்ணி சொல்லுவேன். ஓகேங்களா? அப்ப நம்ம அஞ்சு கேரட் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்றைய தினம் அதை போடணும், புதன்கிழமை போடணும், புதன் ஓரையில போடணும். டைரக்டா புதன்கிழமை புதன் ஓரையில போடலாமா, இல்ல எந்த நட்சத்திரத்தை வாங்கணும், திதியில வாங்கணும், இந்த மாதிரி நிறைய கணக்குகள் இருக்குங்க. அதுக்கும் மேல நம்ம வாங்கி அப்படியே கையில போட்டுக்கலாமா? வேண்டாம். ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குறீங்க அப்படின்னாலே அதுல இருக்க தோஷம் அப்படின்றது இருக்கும். அதை அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். அது சுத்தமான விஷயமா இருந்தாலும் பல கைகள் பட்டிருக்கும், பல அதிர்வலைகள் அதுல இருக்கும், பல நேர்மறை ஆற்றல்கள் இருக்குதோ இல்லையோ எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது இப்போ ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னா எத்தனை பேர் அதை எடுத்து பார்த்துருப்பாங்க, பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் புனிதத்துவம் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம எந்த கல் வாங்கினாலும் ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, தண்ணியில அதை வந்து அபிஷேகம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பால்ல, அதுக்கப்புறம் கங்காஜல். கங்காஜல் தான் இப்ப கங்கை நீர் தான் வந்து எல்லா இடத்துலயும் விற்கிறாங்க இல்லைங்களா, அதுலயும் அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம இந்த மரகதம் வாங்குறீங்க அப்படின்னா பெருமாளோட காலடியில வச்சு நீங்க அதை பூஜை பண்ணணும். பெருமாள், நாங்க வந்து பெருமாளை வந்து பாருங்க ராமனா கும்பிடுவோம், கிருஷ்ணரா கும்பிடுவோம், நரசிம்மரா கும்பிடுவோம். தசாவதாரத்துல எந்த அவதாரமா இருந்தாலும் சரிங்க, பெருமாளோட காலடியில வச்சு நீங்க இருபத்தி ஒரு நாள் வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க நாலு கிழமை நட்சத்திரம் திதி எல்லாம் பிடிச்சி நம்ம எல்லாத்தையும் பார்த்து நம்ம கையில போட்டுக்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, பொதுவாக வந்து பாருங்க இந்த எமரால்டை வந்து சுண்டு விரல்ல போட்டுக்கணும். சரிங்களா? இப்ப மிதுனம் மரகதம் மட்டும்தான் போடலாமா? இல்லைங்க, நம்ம வந்து எல்லோ சஃபேர் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, கனக புஷ்பராகம், அதுவும் போடலாம். இப்போ சுய ஜாதகத்தை பத்தி நான் முன்ன சொல்ற மாதிரியும் போடலாம். இன் ஜென்ரல் பொதுவா நான் வந்து சொல்றேன். சரிங்களா? பொதுவா மிதுன லக்னம் அப்படின்னா மரகதம், ஓகேங்களா? ரிஷப லக்னம் அப்படின்னா வைரம், மேஷ லக்னம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பவழம். இந்த மாதிரி லக்னத்தை பேஸ் பண்ணி நாங்கள் சொல்றோம். சுய ஜாதகத்தை பார்த்தா தான் இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். சரி, இந்த மாதிரி போடுறோம். இந்த மாதிரி நான் மரகதத்தை போட்டுட்டேங்க. எனக்கு என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, இந்த மரகதம் பிள்ளைங்க இப்போ மிதுன ராசியா இருப்பாங்க. மிதுனம்னாலே மிதுன ராசி மிதுன லக்னம் அப்படின்னாலே புத்திசாலித்தனம் அப்படின்றது மேலோங்கும். கிளவர்னஸ், ஷார்ப்னஸ், இன்டெலிஜென்ட், கொஞ்சம் கேடித்தனம் அப்படின்றதும் மேலோங்கும். எப்படி அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, நம்மளோட அறிவை நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம். நம்மளை புத்திசாலி அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் மிதுனம்னா என்னை சுத்தி பத்து பேர் இருக்காங்க, பத்து பேரோட அறிவையும் நான் பயன்படுத்திக்கிறேன். அப்ப நான் எவ்வளவு பெரிய புத்திசாலி. அப்ப அதை என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்ம அதை வந்து ஒரு கொஞ்சம் கேடித்தனம் அப்படின்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, அது அதீத புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம், ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம், ஸ்மார்ட்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக பொதுவாகவே மிதுனத்துக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் இருக்கும். சுய ஜாதகத்துல கிரகங்கள் பெருசா வந்து இப்ப நம்ம புதன் வந்து எப்படி இருக்கு அதை பொறுத்து தானே. புதனே சுய ஜாதகத்துல கெட்டு போயிருக்கான், அதுக்கும் மேல அவன் மேல சனியனோட பார்வை இருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது படிக்கிற பிள்ளைங்கன்னா பிள்ளைங்களோட மைண்ட் வந்து பெருசா வந்து படிப்புல லைக்காது. அதுக்கும் மேல தசையும் பெருசா ஃபேவரா இல்லை. அப்ப லைக்காது, மனசு வந்து படிப்புல லைக்காது, படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன் இன்ஃபேக்ட் படிக்கணும்னே பிடிக்காது, ஸ்கூலுக்கு போனோடனே பிடிக்காது, காலேஜ்க்கு போனோடனே பிடிக்காது. ஆனா பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேங்க, என் புள்ள டாக்டர் ஆகணும்னு எனக்கு ஆசை உண்டு, அதனால நான் என்ஆர்ஐ கோட்டாலே எம்பிபிஎஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரிலாம் பேரண்ட்ஸ் வந்து இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸ்லாம் குழந்தைங்க படிப்புல பெருசா லைக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம புத்திசாலி கிரகம் அப்படின்னாலே வந்து பாருங்க, ஒண்ணு புதன், இன்னொன்று வந்து குரு. அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா மரகத பச்சை, மரகத கல் வாங்கி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பசிஃபை பண்ணி அதை வந்து பாருங்க, நல்ல எனர்ஜைஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு போடும்போது அவங்களோட பிரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக ஆக்டிவேட் ஆகும். அவங்களுக்கு தோணும், அவங்களுக்குள்ளேயே தோணும், நான் வந்து படிக்கணும், I to do something, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு உந்துதல் அப்படின்றது ஏற்படும். அதை விட்டால் எல்லோ சஃபயர் போட்டுக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் இவங்களுக்கு வந்து பாருங்க, அந்த எல்லோ சஃபயராக இருந்தாலும் இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு தான் போடணும். அப்போ அவங்களுக்குள்ள அவங்களோட அவங்களோட பலம் அவங்களுக்கே தெரியாது, தெரியாம வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நான் வந்து மிதுனத்துல பிறந்திருக்கேன், நான் இயற்கையாவே புத்திசாலித்தனத்தோட தான் பிறந்திருக்கேன், இன்பில்ட்டாவே எனக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு, அந்த டெண்டன்சி இருக்கு. ஆனா எனக்கு தெரியல, எனக்கு படிப்புல பெருசா நாட்டம் இல்லை அப்படின்றவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா மாறுவாங்க. வழிபாடு மாத்தும். இதுல வந்து நிறைய பேர் கேட்கறது உண்டு, அது எப்படிங்க ஆஹ் ஒரு மோதிரம் போட்டா மாறிடுறதுக்கு வழி இருக்கா? பொதுவாக வந்து பாருங்க, ஒரு தப்பான விஷயம் செய்யறவங்க கூட நிறைய விதத்துல முயற்சி பண்றாங்க இல்லைங்களா? நிறைய விதத்துல முயற்சி பண்ணி அந்த தப்பான விஷயத்த கரெக்டா செய்யறாங்க. ஆனா நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்யறோம், நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கணும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க. நான் வந்து பாருங்க ஒரு அட்வொகேட்டா இருக்கேன், நான் வந்து ஒரு அக்கௌண்டன்ட்ல இருக்கேன், நான் ஒரு பெரிய பேங்க்ல ஒர்க் பண்றேன். என்னோட மூளையை வச்சு நான் வேலை செய்யணும், எல்லா வேலையும் மூளையை வச்சு தான் செய்யணும். பியாண்ட் that என்னோட மூளை எனக்கு பிரதானமாக கசக்கி புழிஞ்சு நான் வந்து ஒர்க் பண்ணணும். இப்போ நாங்கள் டாக்டர்ஸ், எங்களுக்கு அந்த மாதிரி தான் ஒவ்வொரு கேஸும் புது கேஸு, நாங்கள் வந்து ஓடியாடணும். ஏ ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பேஷண்ட்ஸு எல்லா டாக்டர்ஸையும் பார்த்துருவாங்க, நம்மளை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க, நம்மளுக்கு நாலேஜ் இருக்கா, நம்மளுக்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்றத அவங்க செக் பண்ணி தான் இப்போ டாக்டர்ஸே முடிவு பண்ணுறாங்க. நம்ம ஒரு பேஷண்ட்டாக வராங்க அப்படின்னா நம்ம கிட்ட குறைஞ்சது பத்து கேள்வி கேட்பாங்க. அந்த பத்து கேள்விக்கும் நம்ம ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஆன்சர் பண்ணுறோமா, ஓகே இதை டாக்டர் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு காலகட்டம் இல்லைங்களா? அப்போ நம்மளோட புத்தியை பிரதானமாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அங் அப்படின்னா அங்கே மரகதம் நம்மளுக்கு வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஒரு ரெமடியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதை டைரெக்டாக போகிறது இல்லைங்க, இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு போடலாம். போடும்போது நம்மளோட புத்தி ஷார்ப் ஆகுமா? ஷார்ப் ஆகும். நம்மளோட நாக்குனோட வன்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எந்த ஒரு முடிவு பண்ணுறதுனாலும் கொஞ்சம் கிளவராக யோசிச்சு முடிவு பண்ணும். இதுக்கு பல நல்ல விஷயங்கள் செய்யணும். அதில் ஒரு விஷயம் இந்த மாதிரி ஜெம் ஸ்டோன்ஸை போட்டுக்கிறது. அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு கெட்டது செய்கிறவங்களே பல விதத்தில் முயற்சி செய்கிறாங்க அப்படின்போது நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்போது நம்ம பல விதத்தில் முயற்சி பண்ணணும். ஒன்று இந்த மாதிரி ஜெம் ஸ்டோன்ஸ் போட்டுக்கலாம். இன்னொன்று பிள்ளைங்களுக்கு வந்து நல்லபடியாக பேசி பேசி புரிய வைக்கலாம். இன்னொன்று இறை வழிபாடு அப்படின்றது செய்யலாம். இந்த மாதிரி பல ஆங்கிளில் ட்ரை பண்ணும்போது பிள்ளைங்க சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா நார்மல்சி வருவாங்க. இன்னும் சில பிள்ளைங்க ரொம்ப மந்த நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு டாக்டரோட ஹெல்ப்போ ஒரு சைக்காட்ரிஸ்டோட ஹெல்ப்போ நீங்கள் அணுகுறீங்க அப்படின்போது இந்த மாதிரி நாலா பக்கமும் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்போது சாலிடாக அந்த குழந்தை ஜெயிக்கும் அப்படின்றதுல எந்த அளவுக்கு சந்தேகமும் இல்லைங்க. வாழ்த்துக்கள்.